மறிவில்ல ஆ ஆ ஆ ஆ
மறுவில்லா
மறிவில்ல கலைகளை கற்றுணர்ந்த சபையோர்களே, செந்தமிழ் மறிவில்ல கலைகளை கற்றுணர்ந்த
கட்டுணர்ந்த
பெரியோர்களே, அழகு மறிவில்ல கலைகளை கற்றுணர்ந்த மாபெரும் சபையோர்களை நான் பணித்தேன் தாயே, மாபெரும் சபையோர்களை நான் பணித்தேன்.
ஒரு வில்லா கலைகளை கட்டு உணர்ந்திட்ட மாபெரும் சபையோர்களே என் வணக்கம், மாபெரும் சபையோர்களே என் வணக்கம்.
இங்கே கூடியிருக்கின்ற
கூடியிருக்கின்ற
பெரியோர்களே, சபையில் கூடியிருக்கின்ற பெரியோர்களே,
பெரியோர்களே,
தாய்மார்களே,
தாய்மார்களே,
கும்பிட்டடி பணிந்தேன் நான் சிறுவன் தாயே, கும்பிட்டடி பணிந்தேன் நான் சிறுவன்.
சபையில் கூடியிருக்கின்ற தாய்மார்கள் பாதத்தை கும்பிட்டு நான் பாடுதல் பகதூர் வெள்ளை. சபையில் தங்கி இருக்கின்ற பெரியவர்கள் பாதத்தை தாழ்வணிந்திட்டேன் நான் பகதூர் வெள்ளை.
மூலப்பொருளே
உலப்பொருளையில்
முதல் பொருளே, மூலப்பொருளே முதல் பொருளே,
முதல் பொருளே
எங்களை முன்ன நின்று காக்க வேண்டும் சிவன் மகனே ஐயனே, முன்ன நின்று காக்க வேண்டும் சிவன் மகனே.
எனது மூல பொருளே முதற் பொருளே ஐயன மூல பொருளே முதற் பொருளே முன்னின்று காக்க வேணும் சிவன் மகனே.
சபையில் தங்க இருக்கின்ற
அங்கே இருக்கின்ற
மார்களே இங்கே தங்கி இருக்கிற சீமகன் பாதத்தை
சீமான்கள் வாதத்தை
தாளடி போற்றினான் பகதூர்வலை நானோ தாளடி போற்றினான் பகதூர்வலை.
தங்கை இருக்கின்ற சீமான்கள் வாதத்தை நான் பணிந்திட்ட நான் பகதூர் வல்லை.
இழந்த புல்லான கோட்டகரே யாருக்கு பாரமா இந்த
இழந்த முள்ளால கோட்டை காரி ஏறிட்டு பாரம்மா இந்த நேரம்.
எனக்கு நாம நல்ல ஒரு நடுமானவள் நல்ல குரு லோகை மகிழாமல்
தாவகள் அல்ல தடுமாறாமல் நல்ல குருலோசை தந்திடம்மா.
கண்ணுக்கு முன்னத்த காலை நான் பின்னங்க மாட்டேன் நான் உத்தம நான் பகுதூர் வல்லை.
உன் வைத்த காலை நான் பின்வாங்க மாட்டேனா முப்படை தலைவர் நான் பகல்வனை அந்நிய ஆங்கில அரவணைக்க வந்தவன் ஏர் என்று நம்மளுக்கு செய்துவார்கள். ஆத்தூர் அல்ல சைவு அண்ணன் இரண்டு வரும்.
யார் குஞ்சா இருந்தாலும் நஞ்சி அவ்வளவுதான். யார் குஞ்சா இருந்தாலும் சரி, அது என் குஞ்சா இருந்தாலும் சரி, உங்க குஞ்சா இருந்தாலும் சரி, எவ்வளவு சேட்டை பண்ணிக்கிறது அரண்மனையில்.
சரி. ஆ
பேராண்டி வைக்கிற சேவலுக்கு வைக்கிற தீனியை பூரா அடுத்த வீட்டு கோழி கொஞ்சம் தின்னோட்டு போயிடுது. சேவலுக்கு எப்போ வயிறு நம்பு? பேராண்டி வந்த உடனே என்ன கேட்பாங்க?
ஆ ஆ
சேவல் தயாராக இருக்கா? சேவலை எடுத்துகிட்டு வர்றதுக்கு தாங்கள் தயாராக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆமாம்.
நம்ம என்ன சொல்கிறது?
என்ன சொல்கிறது? ஆ
பொருளா கிசும்புக்கார சேவலாக இருக்கப்பா.
ஆ
நான் தீனி வச்சுட்டு கம்மம் புல்லை வச்சுட்டு சரி தின்னுக்கிட்டு இருக்கட்டுமே அப்படின்ட்டு நான் குதிரைக்கு கொள்ளு வைக்க போயிட்டேன். வந்து பார்க்குறேன் சேவலை காணோம்.
ஆ சரி.
சேவலை காணோம். இப்போ எங்கிட்ட அடையில் படுத்து கிடந்த கோழி கக்கரிச்சிருக்கும் போல்.
ஆ ஆ
அந்த சத்தம் அந்த சேவை காதில் விழுகுமே அரமனை சேவத்து வழியே தாவி போய் அந்த பக்கம் விழுந்ததில் கிழவிக்கு முட்டை தெரிச்சு போச்சு.
சரி. ஆ
கிழவி முட்டை தெரிச்சு போச்சு போய்.
கிளவி முட்டையா? யோ,
கிழவி அடை கூட்டி வச்சிருந்துச்சுல, அந்த 20 முட்டையும் தெரிச்சு போச்சு.
அப்படி சொல்லியா? ஆ
நம்ம சேவை போட்டு அமுக்குனதில் விடக்கோழியை.
சரி.
இப்போ பாருங்கள், முட்டையை கழுவி கேட்டுக்கிருக்கு. நான் என்ன செய்கிறதுன்னே ஒன்றும் புரியலை. பேராண்டி வரமுன்னு சொல்லி வாங்கிட்டு வரமுன்னு சொல்லியிருக்கேன்.
சரி.
பேராண்டி வருவதை எதிர்பார்ப்போம்.
வருக வருக முத்தம் நாயக்கரே, நலமாக இருக்கலாம்.
வணக்கம் பேராண்டி.
நலமாக இருக்கிறீர்களா?
பேராண்டி நல்லா இருக்கும் பேராண்டி.
அப்படியா?
ஆமாம்.
நான் பிறந்த வல்லட பக்கம் அகரம் இருக்கிறவன்.
ஆ சரி.
என் தாய் மீனக்கு மகனே, எனது தந்தை பேர் சங்கலித்தார்.
ஆ சரி.
ஒரு புலியை குத்தி கொண்டதினால் புலி குத்தி அவர் சொல்வார்கள்.
ஆ சரி.
ஒரு நாள் என் தந்தையின் கோபத்தால் வீட்டை விட்டு வெளியேறி காரைதனை அணிந்தி என் பசியின் கொடுமையால் கம்மங்காட்டில் புகுந்து கதை நசுக்கினேன்.
ஆ ஆ வெளியேறி சரி. ஆ பூந்து சரி.
அந்த காடு காவல்காரன் கையில் மனதனுடன் என்னை விரட்டினான்.
ஆ சரி. ஆ சரி.
ஓடுனேன். மீண்டும் துரைத்தினான்.
சரி.
கீழே குனிந்து ஒரு கல்லை எடுத்து எறிந்தேன்.
ஆ சரி.
அன்னமல் ஏற்றப்பட்டதும் கீழே விழுந்து விட்டான்.
ஆ சரி.
அதன் பிறகு தாகப்படி தீர்ப்பதற்கு ஆரைக்குளம் கண்மாய் இடுப்புளவு சேற்றிலேயே தாகப்படி தீர்த்தேன்.
ஆ தீர்ப்பதற்கு கம்மா சரி.
திரும்ப கரையேற முடியாமல் நான் அழும் சமயம் காடு வேட்டைக்கு வந்த கட்டப்பொம்மை முகத்திரவர்கள் என் ஆளுங்குல சத்தத்தை கேட்டு ஓடோடி வந்து அவர்கள் கையில் இருந்த வலதாடை நீட்டினார்கள்.
ஆ சரி. ஆ ஆ கேட்டு சரி. உண்மை.
அதை பிடித்து 12 கரை சேர்ந்தேன்.
ஆ சரி.
அப்பொழுது வைத்த பேர்தான் சபாஸ் பகதூர் வெள்ளை என்றும் பட்டம் சூட்டினார்கள்.
ஆ சரி.
அதன் பிறகு என்னை பாஞ்ச நாள் அழைத்து நன்றாக வளர்த்து கத்துச்சண்டை கம்பு சண்டை யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார்கள்.
ஆ அழைத்து ஆ ஆமாம். உண்மை. உண்மைங்க.
நான் பருவதசை அணிதி பாண்டிய தேமன் நகைகள் 6 பேர்களையும் திருமணம் முடித்து வைத்தார்கள்.
ஆ ஆ
சாக்சூதரி என்பவன் மீட்டுங்கிற வர சொல்லி எனது தந்தை இருவர்களையும் ராமநாதபுரம் எழுகுல செயலில் அடைத்து விட்டான் சண்டாளன்.
வர சொல்லி ஆ ஆமாம்.
இந்த செய்தியை தாங்களும் சுந்தரலிங்கம் என்பவர் தெரிவித்தீர்கள்.
ஆமாம்.
சென்ற ராமநாடு உடைத்தேன் சிறையை, மீட்டினேன் தந்தை இரு பேர்களையும்.
ஆ சரி. ஆ
அப்படி சின்னக்கடை மார்க்கமாகத்தான் வரும்பொழுது என் அழகையும் என் வீரத்தையும் பார்த்து பாஸ்கர சேதுமகள் வெள்ளையம்மாள் என் கூட புறப்பட்டு வந்தாள்.
வரும்போது ஆ பார்த்து ஆ சரி.
அன்னவளை நான் சிறையெடுத்து வந்தேன்.
ஆமாம்.
எனக்கும் வெள்ளையம்மாளுக்கும் பாஞ்சாலூர் சக்கரவை அழைத்து செல்வ கல்யாணம் முடித்து சீறு பல பல கொடுத்து எங்கள் வல்லநாடுக்கு அனுப்பி வைத்தார்கள்.
ஆ உண்மை. ஆமாம். ஆமாம். உண்மை.
முத்தப்ப நாயக்கரே, என்னை 5 வயது பருவத்தில் ஆபி போகும் தருணத்தில் ஆரை குளம் கண்மாய் எடுத்து வளர்த்த கட்டாரி மீசையுடைய எனது தந்தை கட்டப்பொம்மை ஊமத்திரை பர்களுக்கு என் ஆயுள் காலம் வரை நான் தொண்டு செய்ய கடையப்பட இருக்கிறேன்.
ஆ பருவத்தில் தருணத்தில் வளர்த்த ஆ சரி.
என் நாட்டாலும் ஆழமடைந்த தென் நாட்டை தன் நாட்டோடு சேர்த்து ஆள் ஆசைப்படும் ஆங்கில அங்கங்களை பங்கம் செய்து அரவை கடலிலே சங்கமிப்பார்.
ஆ ஆசைப்படும் ஆ உண்மை.
முத்தப்ப நாயக்கரே, இன்று என்ன கிழமை?
உடனே இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பேராண்டி.
நான் எங்கு செல்ல வேண்டும்?
தாங்கள் இன்று சேவல் சண்டைக்கு செல்ல வேண்டினார்.
குற்றாலம் சாலை குண்டுமுத்து நீராவி சாலைகளும் செம்மலன் மேட்டில்லை.
ஆமாம். ஆமாம்.
எனது பெரிய தந்தை கட்டப்பொம்மை பிறந்த பலவருக்கு சேவல் போர் மனிதர்கள்.
ஆமாம். ஆ வச்சிருக்காங்க.
நான் அங்கு செல்ல வேண்டும்.
ஆமாம்.
நமது சேவலெல்லாம் தயாராக இருக்கிறதா?
தயாராக எடுத்து வச்சிருக்கேன்.
படுபச்சினர் பார்த்தீர்களா?
பார்த்தேன் பேராண்டி.
எப்படி இருக்கிறது?
நம்ம குல ஆச்சாப்படி சகாதேவன் ஜாத்தத்தை முதையட்டை புரட்டி பார்த்தேன்.
சரி.
அதில் கற்கடகமான் சிம்மம் கண்ணி எழியாத விருச்சகம் வெக்கெடுப்பு நாள் வந்த வினை என்று போட்டிருந்தது.
முத்தப்ப நாயக்கரே, வெக்கருப்பு நலமா?
பேராண்டி வினை வரக்கூடாது, வெக்கெடுப்பும் வரக்கூடாது.
சரி.
இது சரிப்பட்டு வரான்னு தள்ளி வச்சுட்டு அடுத்த எட்டை புரட்டி பார்த்தேன். அதில் வள்ளுவராம் பச்சை வளராதாம் பொன்னிறம் செங்கருப்பு காகங்கூகி நமது வெள்ளச்சேவல் ஜெயிக்கும் என்று போட்டிருந்தது. பேராண்டி ஜெயிக்கும் என்று போட்டிருந்தது.
வெற்றியுடன் வீரத்துடன்.
ஜெயிக்கும், ஜெயிக்கும். ஆமாம்.
அதாவது தாத்தா, அங்கே 71 பாளையம் சேவலை கத்திக்கிட்டு பழக்க பாச்சா சண்டையில் நம்ம சேவலை கத்திக்கிட்டது அன்றுமில்லை, இன்றுமில்லை, இனிமே நடக்க போதுமில்லை.
ஆ பேராண்டி ஆமாம், எப்பயும் கிடையாது, ஏன்? ஆமாம் ஆமாம், அரிசி இருக்கும், அவசியம் தேவை, அணை போடணும்.
பெரிய சொல்வார்கள், ஆணைக்கும் ஆத்துக்கு பாலம் வெள்ள வரமுன் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நமது சேவலுக்கு காயங்கள் ஏற்பட்டால் தாங்கள் வீரமுறைய கமலம் அல்லவா?
ஆமாம், தெரியாமலும் ஆ ஆமாம்,
வருவதற்கு கூறுகள் பார்க்கலாம்.
மருந்தெல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கேன்.
தெரிவிங்கள்.
இந்த மருந்தெல்லாம் எப்படி தயார் பண்ணி வச்சுருக்கேன்னா பேராண்டி, அதாவது வாடிப்பட்டி, வடுகப்பட்டி, கச்சப்பட்டி, உட்லாடம்பட்டி, ராமையம்பட்டி, மேட்டுப்பட்டி, அத்திப்பட்டி, புங்கம்பட்டி, புளியம்பட்டி, தீவாப்பட்டி, மதுரை தேருமுட்டியில் வந்து ஒரு ஓலைக்கொட்டானை வாங்கி கக்கத்தில் இடிக்கிட்டு அப்படி வர்ற வழியில் பள்ளவட்டி, நடுப்பட்டி, கவனம்பட்டி, முருத்தரம்பட்டி, சிங்கம்பட்டி, கத்தத்தாம்பட்டி, கரிசப்பட்டி, கல்லுப்பட்டி, குங்கப்பட்டி, விளாம்பட்டி, ஆவரம்பட்டி, கருத்தாண்டிப்பட்டி, சின்னாங்கப்பட்டி, அணைப்பட்டி, புதுப்பட்டி, செம்பட்டி போய் சேர்ந்தேன்.
ம் ம் சரி.
செம்பட்டி போய் சேர்ந்து அத்தி வேறு, ஆலவேறு, புங்கவேறு, சித்தகத்தி வேறு, தோதகத்தி, பஞ்சமா பாத அகத்தி வேறு, இவ்வளவு பறிச்சுக்கிட்டு சித்தகத்தி, தோதகத்தி, அருவாமனை கத்தி, பேனா கத்தி, சூறு கத்தி, சுடுகாட்டு மண்டை சின்ன பிள்ளை கழுவி தட்டி வச்சிருக்க இருவாட்டி கொசு கோமியம், வெள்ளலி சாறு, கருங்குருவி நீர், மானாமதுரை கருப்பட்டி, சின்னமனூர் சீமத்தினி, காரியாவட்டி, கடலெண்ணெய், விருதுநகரில் போய் ஒரு டின்னு விளக்கணை தூக்குனேன்.
ஆ எதற்கு விளக்கென்ன?
இந்த மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சறதுக்காக தூக்கிட்டு வந்து மூலிகையெல்லாம் போட்டு அரண்மனையில் வச்சு காய்ச்சி ரேவியமாக வந்துச்சு.
சரி. ஆ ஆ
நீரை வடித்து வச்சுட்டு சக்கை அம்மியில் வச்சு அரைச்சிக்கிருந்தேன்.
ஆ
சம்மியில் வச்சு அரைச்சிக்கிட்டு இருக்கும்போது மம்பானையில் தண்ணியை வச்சு அரைச்சிக்கிருந்தேன்.
சரி.
முழங்கை போய் பானையில் பட்டுருச்சு.
ஆ சரி.
தண்ணி கூட உடஞ்சி போச்சு. அப்படியே உடஞ்சதில் சலப்புன்னு அம்மியில் போய் விழுந்ததில்ல, அப்படியே அம்மியெல்லாம் இருந்தது பூரா கழுவிட்டு போயிடுச்சு.
ம்
கழுவிட்டு போகாமல் அப்புறம் என்னடா செய்யறதுன்னு பார்த்தா மேடு வளர்த்து இருந்ததை உள்ளாங்கையை போட்டு வலிச்சு உருண்டையாக உருட்டி கடுகு தண்டில் திரட்டி 3 உருண்டை பாத்திரத்தில் போட்டு அடைச்சி வச்சுருக்கேன்.
சரி.
காற்று போகாமல்.
ஆ
காற்று போனால் வேகம் குறைஞ்சி போயிடுவேன்.
ஆ எப்படி போடணும்?
இந்த மருந்தை எப்படி போடணும்? காலையில் கற்கல்ல நம்ம சேவலை நிப்பாட்டிக்கிட்டு சேவலை மல்லாக்க தூக்கி போட்டுக்கிறணும்.
ஆ சரி. மல்லாக்காவா?
ஆமாம், நிற்க வச்சு போட்டால் அது வாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும், நம்ம மருந்து போட முடியாதுல்ல.
ஆ சரி.
அதுக்காக மல்லாக்க போட்டு அது வாட்டுக்கு செவனேண்டு கிடக்கும், நம்ம வாட்டுக்கு போடலாம் மருந்தை.
ஆ
காலையில் கருக்கல்ல இந்த அவ்வளோ போடணும், அவ்வளவு ஒரு கோட்டை அளவு.
யார? ஆ சரி.
மத்தியானம் வெயில் நேரம் சேவலுக்கு எரிச்சல் அதிகமாக இருக்கும், அப்போ இந்த இவ்வளோ போடணும், அவ்வளவு இவ்வளவு.
ஓ சரி.
சாயங்காலம் குளிர்ந்த நேரம் மக்கள் தூங்கிடுவாங்க, மரம் அசையாது, பச்சி பறக்காது, சேவலுக்கு காலில் எரிச்சல் இருக்காது.
ஆ சரி.
அப்போ இந்த மிச்சம் மீதி இருக்குல்ல, அதை எவ்வளையும் போடலாங்க.
ஆ
எவ்வளவும்
அவ்வளவு அவ்வளவுதான்.
இல்லைங்க, ஒரு கோட்டை அளவு, 2 கோட்டை அளவு, 3 கோட்டை அளவு.
காயம் ஆடிப்போங்க.
ஆமாங்க, வாங்க போகலாம்.
வாருங்கள் போகலாம். இப்படி வாருங்கள்.